வணக்கம், நான் Annachi Arumugapandian. அருமை நண்பர்களே, இன்றைய தினம் கார்த்திகை பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த சுபயோக சுப தினத்தில் அதிகாலையில்
என்ன
மும்பை அகர சிவ கோபுரம் துலங்கும் ஐயா வைகுண்டர் அழகுபதியின்
ஆ சரி சரி போடு.
கார்த்திகை திருவிழா கொடியேற்றம் நடைபெற்றது. இந்த கொடியேற்றம் என்பது ஒரு அற்புதமான காட்சி. கொடியேற்றம் கண்டவர்கள் குடியும் ஏறும் என்பது பொன்மொழி. ஆகவே கொடியேற்றத்தை காண்பதற்கு கோடானும் கோடி மக்கள் வந்து சேர்வார்கள். இதுவோ மும்பை, ஒரு சிறிய இடத்திலே ஐயா நாராயண சுவாமி அமர்ந்து மக்களுக்கு ஆசி வழங்கி ஒரு அனுசரணையோடு ஒரு ஆதரவோடு இருக்கிறார். பாருங்கள், அற்புதமான காட்சி. அந்த ஐயாவின் முன்னிலையிலே அந்த கொடியேற்றத்திற்கான கொடி தயாரிக்கப்படுகிறது. இந்த கொடி ஒரு சாதாரணமான கொடி, ஆடம்பரமான கொடி அல்ல. வண்ணப்பட்டிலே கொடி தயாரித்து ஏற்ற முடியும். ஆனால் ஆண்டவன் எதையுமே நீ பிரம்மாண்டமாக மிகப்பெரிய செலவிலே நீ எதையும் செய்யாதே, என்னை உன்னால் முடிந்த அளவுக்கு செய் என்று சொன்னவர் நாராயணசுவாமி. தாழ கிடப்போரை தற்காப்பதே தர்மம் என்று சொன்னவர் அல்லவா?
அந்த ஸ்பூன் எடுக்கணும்னா அதை பிடிச்சிட்டு எப்படிங்க
ஆகவே அவருக்கு பிடித்தமான அந்த காவி வேட்டியையே கொடியாக்கி அதைத்தான் ஏற்றப் போகிறார்கள்.
நான் அப்படி
அந்த கொடி தயாரிக்கின்ற வேலையிலே
ரெண்டு சேர்த்து
அகரசிவ கோபுரம் துலங்கும் ஐயா வைகுண்டர் அழகுபதியினுடைய அருளாளர் திருமதி ராதா பூதப்பாண்டியன் அம்மையார் அவர்கள் மற்றும் அகரசிவ கோபுரம் துலங்கும் ஐயா வைகுண்டர் அழகுபதியினுடைய டிரஸ்டி தலைவர் திரு பூதப்பாண்டியன் அவர்களும்
அப்படி நாம சேர்த்து கொண்டு வந்து
மற்றும் ஐயாவின் பிள்ளைகள் அனைவரும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு அந்த கொடியை ஏற்றுகின்றார்கள்.
நாம சேர்த்து கொண்டு வந்து அப்படி கொடை கொடை பிடிங்க.
பார்க்கும் கொடியை தயாரிக்கின்றார்கள்.
பிடிங்க.
இதையெல்லாம் காண்பதற்கு ஒரு வாய்ப்பாகத்தான் நாம் சென்றிருந்தோம். அந்த கொடி மலர்களால் அலங்கரிக்கப்படுகிறது.
அந்த பூவை சேர்த்து அப்படியே பிடிங்க. நாம சேர்த்து அப்படியே
அந்த கொடியோடு மலரும் ஏற்றப்படுகிறது. ஆகவே அதை எப்படி தயாரிக்கின்றார்கள். இதையெல்லாம் ஐயாவினுடைய முன்னிலையிலே நடக்கின்றது. பார்த்தீர்களா? காரணம், அது ஒரு சிறிய இடம்.
அப்படியே பிடிச்சிக்கோங்க.
ஐயா அமர்ந்திருக்கின்ற அந்த அற்புதமான காட்சியின் முன்னே இந்த கொடி தயாரிக்கப்படுகிறது.
ஆகவே இந்த கொடியேற்றத்திற்கு வந்திருந்தவர்கள் அதிகாலையிலே இங்கே இப்போது பனி நேரம், ஆனாலும் அந்த பனியையும் பொருட்படுத்தாது அதிகாலையிலே மக்கள், அன்புக்குடி மக்கள் எல்லாம் வந்துவிட்டார்கள்.
அப்படியே இருடா, அப்படியே. அப்படிதான் ரைட்.
கொடி தயாரிப்பு மும்முரமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த கொடியை ஏற்றி பத்து நாட்கள் இந்த விழா சிறப்பாக நடக்கும்.
ஐயா
இந்த கொடியேற்றுகின்ற இந்த கொடிமரத்தினுடைய கதையே ஒரு பெருங்கதை, ஒரு அதிசயமான கதை. காரணம், இது ஒரு சிறிய இடம், முதலிலே குடிசையாக இருந்தது, இப்போது கொஞ்சம் வளர்ந்து பில்டிங்காக இருக்கிறது. அந்த பில்டிங்கிலே ஓட்டை போட்டு அந்த கொடிமரத்தை இறக்கியிருக்கின்றார். ஒரு மாடி, இரண்டாவது மாடி, மூன்றாவது மாடியிலே அந்த கொடி பறக்கிறது. எவ்வளவு அதிசயம் பாருங்கள். ஆகவே நீங்கள் கொடியை பறப்பதை காண்பதற்கு நீங்கள் மேலேதான் போக வேண்டும். இங்கே கொடிமரத்தை மட்டும்தான் பார்க்க முடியும். அவ்வளவு அதிசயமான கொடிமரத்தை அமைத்திருக்கின்றார். பாருங்கள், பன்னீர் தெளித்து அந்த கொடிக்கு மணமூட்டி மணமு மணமூட்டி இப்போது எல்லாம் தயாராகிவிட்டது. இதை ஏற்றப் போகின்றார்கள். அங்கே மக்கள் அரகர சிவசிவ என்று குரல் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். சங்கொலி ஒரு பக்கம் ஒலிக்கிறது, மணி அடிக்கப்படுகிறது. மக்களுடைய வாயிலே அரகரா சிவசிவ அரகரா அரகர அரகர அரகரா என்று அந்த வாழ்த்து ஒலியோடு, குலவை ஒலியோடு, சங்கொலியோடு எல்லோர் மனங்களிலும் மகிழ்ச்சி திளைத்திருக்க அந்த கொடியை திருமதி ராதா பூதப்பாண்டியன் அம்மையார் ஏற்றுகின்றார். அவர்தான் அருளாளர். ஆகவே அவரே ஏற்றுகின்றார். அவர்கள் அவருடைய திருக்கரங்களினால் அந்த கொடி ஏற்றப்படுகிறது. பார்த்தீர்களா இந்த கொடிமரத்தை? அந்த கொடிமரம் இருக்கின்ற அழகோ அழகு, அவ்வளவு அழகான ஒரு கொடிமரம் ஐயாவுக்கு வாய்த்திருக்கிறது. வாய்ப்பெல்லாம் ஐயாவின் அருளே. பாருங்கள், ஏறுகிறது, மெது மெதுவாக ஏறுகின்றது. அரகர சிவ சிவா குரல் ஒலிக்கின்றது. மக்களெல்லாம் மகிழ்ச்சியோடு கைதட்டி மகிழ்கின்றார்கள். சங்கொலி கேட்கின்றது. அந்த கொடி மரத்திலே பாருங்கள், கொடி ஏறுகிறதை பாருங்கள். இப்போது அந்த கொடி அந்த ஓட்டைக்குள்ளே போகுது. பார்த்தீங்களா? இதுதான் பில்டிங்கை, கட்டிடத்தை துளைத்து அந்த கொடிமரம் நாட்டப்பட்டது. இதற்கு மேல் நமக்கு கொடி ஏறுவது தெரியாது, மேலே போக வேண்டும். ஆகவே இந்த கொடிமரம் என்பது ஒரு அதிசயம். அது மட்டுமல்ல, ஒரு அற்புதமான கொடிமரத்தும். ஆக இதை ஏற்றுகின்ற காட்சியை காண்பவருக்கு ஏராளமான சக்தி கிடைக்கும். கொடியேற்றத்தை காண்பவரே நீங்கள் குடும்பமும் அவருடைய கொற்றமும் ஏறத்தான் செய்யும்.
ஆகவே இந்த கொடிமரத்தை பார்த்து வணங்கி செல்வது மக்களுடைய வழக்கம். எந்த கோயிலுக்கு சென்றாலும் கொடிமரத்தை வணங்குவார்கள். அதுதான் தனக்கு ஏற வேண்டாம், அந்த கொடி ஏறுவது போல் நம்முடைய வாழ்வும் ஏறும் என்கின்ற நம்பிக்கை. இப்போது பாருங்கள், இது தர்ப்பை புல். இந்த கொடிமரத்துக்கு காப்பாக கெட்டுகிறதற்கு இந்த தர்ப்பை, மும்பையிலே தர்ப்பை புல் எங்கே கிடைக்கிறது என்றால் ரொம்ப தொலை தூரங்களிலே கிடைத்தாலும் கூட இது மும்பையில் இருந்து வரவில்லை. நெல்லை மாவட்டத்தில் இருந்து நாங்குநேரிக்கு அருகிலே, வள்ளியூருக்கு அருகிலே இருக்கின்ற ஊரிலே இருந்து இந்த தர்ப்பை புல் வந்திருக்கிறது என்றால் ஒரு சில இடங்களிலே ஒரு சில தர்ப்பை புற்களை வைத்து ஒரு சாஸ்திரத்துக்கு செய்வார்கள். ஆனால் இங்கே சாஸ்திரத்துக்கு எப்போதும் செய்வதில்லை, மனமு வந்து செய்கின்றார். சுமக்க முடியாத அளவிற்கு ஒரு கட்டு கொண்டு வந்திருக்கிறார். ஊரிலே இருந்து ஐயா தங்கத்துரை அவர்கள் கொண்டு வந்ததாக கேள்விப்பட்டேன். அப்படியே கொடிமரத்தில் வைத்து அந்த புற்கட்டை, அந்த தர்ப்பப்புல்லை முழுமையாக வைத்து அந்த கொடிமரத்துக்கு காப்பு கட்டுகிறார். என்ன அதிசயம் பார்த்தீர்களா? இந்த காட்சியை காண கண் கோடி வேண்டுமே. ஆகவேதான் இந்த அற்புதமான நிகழ்ச்சியை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றோம். அருமை நண்பர்களே, கொடிமரம் கொடி ஏறியாச்சு, அதற்கு காப்பு கட்டியாச்சு. இப்போது அதனுடைய பணிகள் நிறைவடைய இருக்கின்றன. அதன் பிறகு ஐயாவுக்கு பணிவிடைகள் நடைபெற்று மிக சிறப்பாக அந்த கொடியேற்ற விழா நிறைவு பெறும். அருமை நண்பர்களே, இது மட்டுமல்ல, இனி பத்து நாட்கள் தொடர்ந்து ஐயாவுக்கான பணிவிடைகள், சிறப்பு பணிவிடைகள் நடைபெற்று எட்டாம் திருவிழா, ஒன்பதாம் திருவிழா, பத்தாம் திருவிழா, இந்த மூன்று திருவிழாக்களும் கோலாகலமாக மும்பையே அதிர்வுகின்ற வகையிலே அந்த விழாக்கள் நடைபெறும். ஆஞ்சநேயர் பவனி, அதே போல ஒரு நாள் மக்கள் அனைவரையும் கூட்டி திருவிளக்கு பூஜை, சிறு குழந்தைகளுடைய கலை நிகழ்ச்சி, அகரசிவ கோபுரம் துலங்கும் ஐயா வைகுண்டரின் டிரஸ்டி மூலமாக ஏராளமான பேர்களுக்கு பண உதவி, இதையெல்லாம் செய்கின்ற ஒரு நாள். அதற்கு மறுநாள் ஐயாவினுடைய வாகன பவனி. இந்த வாகன பவனியை நீங்கள் பார்க்க வேண்டுமே. அவ்வளவு அழகான பவனி, அவ்வளவு நேர்த்தியாக அவ்வளவு கூட்டத்தை அரவணைத்துக் கொண்டு பிற மொழி பேசுகின்ற மகாராஷ்டிரா மாநிலத்தில் தமிழர்கள் இவ்வளவு ஒரு சிறப்பாக ஒரு விழா கொண்டாடுகின்றார்களா என்று நினைக்கின்ற வகையிலே, வியக்கத்தகு வகையிலே அந்த ஊர்வலம் நடக்கும்.
குமார், சரியா இருக்கா? ஆ
அந்த ஊர்வலத்திலே ஐயாவுக்கு அந்த பவனிக்கு முன்பாக அங்கே சந்தனப்பால் ஊர்வலம்,
ஆ சரியா இருக்கா? இருக்குல்ல?
மடிபிச்சை ஊர்வலம், இப்படி ஐயாவின் வேண்டுதலைகளுக்காக செய்யப்படுகின்றவர்கள் ஊர்வலம், கும்மியாட்டம், கோலாட்டம், இப்படி எல்லாம் நடத்தி கொண்டு மேளதாளத்தோடு அந்த பவனி அங்கே காவுதேவி என்கின்ற இடத்திலே போய் சந்தித்து அங்கே இருக்கின்ற கோயிலை வலம் வந்து மீண்டும் ஐயாவினுடைய பதிக்கு வந்து சேரும். இந்த காட்சி மிக சிறப்பான காட்சியாக அமைகின்றது. காரணம், அகரசிவ கோபுரம் துலங்கும் ஐயா வைகுண்டர் அழகுபதி என்பதே ஒரு அதிசயமான கோயில்தான். நீங்கள் இந்த கோயிலுக்கு வருவது என்றாலே இங்கேயா இருக்கிறது கோயில் என்று கேட்கின்ற வகையிலே ஒரு சிறிய சந்து வழியாகத்தான் ஒருவர் போனால் மறுவர் திரும்ப முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சிறு வழியிலே சென்று மாடியிலே ஏறி அங்கே ஐயாவை தரிசிக்க வேண்டும். கோயிலிலே ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேர் தான் உட்காருவதற்கான இடம் இருக்கிறது.
வேண்டாம் வேண்டாம்,
ஆனாலும் அந்த கூட்டத்தை நீங்க பார்க்கின்றீர்கள் என்று சொன்னால் திருவிழாக்களே ஆயிரக்கணக்கான ஒரு கூட்டம் கூடுகின்றது. அந்த அளவிற்கு அதனுடைய அதிசய வரலாறுகள் அமைந்திருக்கின்றன. இங்கே நடக்கின்ற அதிசயங்களை எல்லாம் சொல்வதற்கு இந்த காணொளி போதாது. பார்த்தீர்களா, அந்த கொடி மரத்தை இன்னும் இன்னும் அழகுபடுத்துகின்றார்கள். அது முறையான அழகுபடுத்துகின்ற காட்சியெல்லாம் நீங்கள் கண்டுகொள்ளி கண்டுகொண்டிருக்கின்றீர்கள். அந்த வேலையை தங்களுடைய கடமையாக நினைத்து ஐயாவுக்காக நாங்கள் செய்கின்றோம் என்று மனமு வந்து செய்கின்ற காரணத்தினாலே எந்த பணியும் மனமு வந்து மகிழ்ச்சியோடு செய்கின்ற போது அந்த பணி சிறக்கும், அந்த பணி மிக சிறப்பாக அமையும். ஆகவே ஐயாவுக்கு செய்கின்ற எந்த பணியாக இருந்தாலும் மனமு வந்து செய்யுங்கள், மகிழ்ச்சியோடு செய்யுங்கள், மனதார செய்யுங்கள், உங்கள் மன மகிழ்ச்சி அடையும். கோடி கோடியாக வேண்டும் என்று கேட்பதை விட மகிழ்ச்சிதானே வேண்டும். பார்த்தீர்களா கூட்டத்தில் அதிகாலை நேரத்தில். ஆகவே கோடி கோடி வேண்டும் என்று கேட்பதை விட என் உள்ளத்திலே அமைதியை கொடு, மகிழ்ச்சியை கொடு, சந்தோஷத்தை கொடு என்று கேட்டாலே ஆண்டவன் அள்ளித் தருவதற்கு தயாராக இருக்கின்றார். ஆகவே ஐயாவினுடைய அருளாலே நமக்கு எல்லாம் நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு வருகின்ற அன்பு குடிமக்கள் எல்லாம் இந்த கொடியேற்றத்தை கண்டு மகிழ்ந்தார்கள். இப்போது கொடியேற்ற விழா நிறைவடைகின்ற தருணத்திலே இருக்கின்றது.
இந்த கோயிலுடைய அதிசயங்களை பிற்ப பிற்பு பின்பு ஒரு சமயத்தில் நாம் விளக்கமாக சொல்ல இருக்கின்றோம்.
இது சரியா
இந்த கோயில் தொடங்கி இன்றோடு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிறதாக அந்த கோயில் தல வரலாறு சொல்லுகின்றது. இது எப்படி வந்தது எப்படி வந்தது என்றெல்லாம் அந்த ஆண்டவனுக்கே வெளிச்சம். அவன் இவ்வளவு சிறிய இடத்திலே எப்படி அமர்ந்தார் என்பதும் அதிசயம். இங்கு வருகின்ற மக்கள் ஏழை பாழைகள், மனதிலே துன்பப்பட்டவர்கள், கஷ்டப்பட்டவர்கள் எல்லோருக்கும் அருள்கின்ற ஒரு அற்புத கடவுளாக இந்த நாராயணமூர்த்தி நம் முன்னால் காட்சி தருகிறார். பாருங்க, எவ்வளவு அழகு, எவ்வளவு எளிமை, எவ்வளவு அருள், எவ்வளவு வெளிச்சம், எவ்வளவு சக்தி, எவ்வளவு புகழ். அடேங்கப்பா, பாருங்கள் எவ்வளவு அழகாக அந்த கொடிமரம் காட்சியளிக்கிறது. காண கண்கோடி வேண்டுமே. இந்த அற்புத காட்சி காணத்தான் மக்களெல்லாம் திரண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த விழாவிலேயே நான் மூன்றாவது முறையாக கலந்து கொள்கின்ற வாய்ப்பை இறைவன் எனக்கு தந்திருக்கின்றார். அதை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு பணித்திருக்கின்றான். ஆகவே இந்த அற்புதமான காட்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். ஐயாவை நம்புங்கள். ஐயாவினுடைய போதனைகளை கேட்டு ஐயாவினுக்கு ஏதோ ஒரு சிறு வகையிலே உதவி செய்து நீங்கள் ஐயாவின் அருளை பெற்று ஆண்டவனுடைய அருளை பெற்று உய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சரி.
இந்த விழாவிலே நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். பத்தாவது திருவிழாவிலே நீங்கள் மிக முக்கியமாக கலந்து கொண்டு அந்த ஊர்வலத்திலே கலந்து கொண்டு தமிழர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியை கௌரவிக்க வேண்டும். பார்த்தீர்களா, இப்போது கொடிமரம் நிறைவு பெற்றது.
இந்த பக்கம் ரெண்டு ரெடி ஆயிடுச்சு.
இப்போது ஐயாவிடத்திலே மாப்பு கேட்டு மன்னிப்பு கேட்டுவிட்டு விடைபெற இருக்கின்றார்கள்.
செய்தெல்லாம் யா நீர் பொறுப்பு, யா பொறுத்து, யா மாப்பு தந்து, யா மன்னிப்பு தரணும், யா பொறுமை தரணும், ஐயா நல்ல புத்திய தரணும். ஐயா நாங்கள் ஒன்று சொல்லதை ஒன்று கேட்டு, ஒன்று சொல்லதை ஒன்று கேட்டு, ஒண்ணுக்கு ஒன்று கூடி சிறப்பா இருக்கணும். ஐயா ஐயா தந்த அன்னமும், ஐயா அந்த ஆடையும், ஐயா தந்த பொண்ணும் பொருளும், ஐயா அந்த மண்ணும் மனைகளும், ஐயா கட்டி வைத்த கூரையும், ஐயா ஏற்றி வச்ச திருவிழாக்களும், ஐயா கட்டி வச்ச திருமாங்கலியும், ஐயா தந்த மதல செல்வங்களும், ஐயா தந்த சட்டங்களும், ஐயா தந்த தொழிலும், ஐயா பாதமணிற மக்களுக்கு யாதொரு நொம்பலங்கள் வராமல், யாதொரு சஞ்சலங்கள் வராமல் ஐயா பாதத்தில் வைத்து ஐயா காத்து ரட்சிக்கணும்.
ஐயா வந்திருக்கும் மக்களுக்கும் வரக்கூடிய மக்களுக்கும் ஐயா நிச்சயத்தபடி ஐயா மக்களுடைய ஐயா மனசடவையும் ஐயா துன்பங்களையும் ஐயா துயரங்களையும் ஐயா நீர் மாற்றி கொடுக்கணும். ஐயா ஐயா நிச்சயத்தபடி ஐயா திருவிழா காட்சி ஐயா திருக்கொடியேற்றி ஐயா ஏழு வருஷத்திற்கு ஐயா எங்களுடைய சிரசிலையும் நாவிலையும் உச்சத்திலையும் ஐயா நீர் இருந்தோம்.